குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஐப்பசி மாத அன்னாபிஷேக சங்கல்பம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஐப்பசி மாத பௌர்ணமி சங்கல்பம். சங்கல்பம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஐப்பசி மாத பௌர்ணமி தின அன்னாபிஷேக சங்கல்பம், அன்னதான சங்கல்பம், அன்னாபிஷேக சங்கல்பம் உலக மக்களுக்கு சித்தித்திற்றருள்வாயிறைவா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி சூரியதோஷ பரிகாரம் சந்திரதோஷ பரிகாரம் அங்காரக தோஷ பரிகாரம் புததோஷ பரிகாரம் பிரகஸ்பதி தோஷ பரிகாரம் சுக்ரதோஷ பரிகாரம் சனிதோஷ பரிகாரம் ராகுதோஷ பரிகாரம் கேது தோஷ பரிகாரம் சர்வ நவக்கிரக தோஷ பரிகாரம் சர்வராசி தோஷ பரிகாரம் சர்வ நட்சத்திர தோஷ பரிகாரம் பூர்வ ஜென்ம தோஷ பரிகாரம் ஜென்ம ஜென்மாந்திர தோஷ பரிகாரம் முன் பிறவியில் செய்த பாவங்கள் தீர்ந்திட உங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்கள் தீர்ந்திட திருமண தடைகள் நீங்கி திருமண பாக்கியம் சித்தித்திட சந்தான பாக்கியம் சித்தித்திட குழந்தை பாக்கியம் சித்தித்திட தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட தொழிலாளிகள் சுருட்சமாக வாழ்ந்திட வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கடன் வாங்காதிருக்க வாங்கின கடன் எல்லாம் தீர்ந்திட கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட சண்டை சச்சரவுகள் நீங்கிட குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிட உங்க குழந்தைங்க நல்லா படித்திட புத்தி பலம் ஞான பலம் வித்யாபலம் கல்வி பலம் சித்தித்திட அதிகாலை எழுந்து படித்திட பிரம்ம காலத்தில் படித்திட. பிரம்ம காலம் என்பது மூன்றிலிருந்து ஆறை குறிக்கும். இந்த மூன்றிலிருந்து ஆறு எந்த குழந்தை படிக்குதோ அந்த படிப்பு என்றென்றும் மறக்காது. பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் நினைவுக்கு வர துஷ்டர்கள் சம்பனிக்க சத்துருகள் சம்பனிக்க செய்வினைகள் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்திலே எவராவது பிரயோகித்தால் அல்லது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க மனை வாங்கிட வீடு கட்டிட குறைபாடோடு கட்டி முடிக்காத வீடுகள் எல்லாம் கட்டி முடித்திட அவர்களுக்கு அந்த பொருள் சித்தித்திட புதிய வேலைவாய்ப்புகள் சித்தித்திட அரசாங்க வேலைவாய்ப்புகள் சித்தித்திட தடைப்பட்ட அரசாங்க வேலைவாய்ப்புகள் எல்லாம் சித்தித்திட தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் சித்தித்திட சகல காரியங்கள் வசீகரணிக்க இஷ்ட காரியங்கள் வசீகரணிக்க சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் உங்கள் குல குலதெய்வத்தை கும்பிட்ட பலன் குளிர்ச்சி.
குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியை கும்பிட்ட பலன், குளிர்ச்சிலிங்கேஸ்வரியை கும்பிட்ட பலன், சதுர்சலிங்கங்களை கும்பிட்ட பலன், சதுர்சை நந்திகளை கும்பிட்ட பலன், நான்கு கருவறை லிங்கங்களை கும்பிட்ட பலன், நான்கு கருவறை நந்திகளை கும்பிட்ட பலன், நான்கு கருவறை கொடிமரக் கம்பங்களை கும்பிட்ட பலன், பன்னிரண்டு ராசிலிங்கங்களை கும்பிட்ட பலன், எட்டு திசை லிங்கங்களை கும்பிட்ட பலன், ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கத்தை கும்பிட்ட பலன், எல்லைக்காவல் கங்கையம்மனை கும்பிட்ட பலன், கிராமக்காவல் கனகதுர்கையை கும்பிட்ட பலன், வன எல்லைக்காவல் ஆஞ்சநேய சுவாமியை கும்பிட்ட பலன், குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி காவல் பைரவனை கும்பிட்ட பலன், உங்கள் குல குலதெய்வங்களை கும்பிட்ட பலன், உங்கள் குல குலபித்திருகளை கும்பிட்ட பலன், வற்றாத செல்வம், வளமான வாழ்வு, நோயுடியற்ற வாழ்க்கையும் உங்களுக்கு சித்தித்திட்டருள சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் ஐப்பசி மாத பௌர்ணமி தின மகா யாக பூஜா பலம் சம்பூர்ண கடாட்சம் சித்தித்திட, யாக பலன் சித்தித்திட, நீங்கள் நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, விவசாயிகள் நலமோடு வாழ்ந்திட, விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாயி விதைத்து விதையெல்லாம் முளைத்தெழ, மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் பெருக, ஏரி குளம் குட்டைகள் நிரம்பிட, குடிநீர் கிணறுகள் நிரம்பிட, பாசனக் கிணறுகள் நிரம்பிட, வற்றாத மழை தந்த இறைவா, மேலும் வற்றாத மழை தருக இறைவா, இவ்வருடம் வற்றாத மழை தந்த இறைவா, மேல் மேலும் விவசாயிகள் நலமோடு வாழ்ந்திட, அவன் விதைத்த விதையெல்லாம் முளைத்திட வற்றாத மழை தந்திட்டு அருள்வாய், மேன்மேலும் வற்றாத மழை தந்திட்டு அருள்வாய் இறைவா, வற்றாத அன்னம் தந்திட்டு அருள்வாய் இறைவா, விவசாயின் மக்கள் விவசாயம் பயில அருள்வாய் இறைவா, அவன் மக்கள் விவசாயம் பயில அருள்வாய் இறைவா, உலக மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ்ந்திட ஐப்பசி மாத அன்னாபிஷேக தின அன்னாபிஷேகத்தின் பௌர்ணமி தின பௌர்ணமி கடாட்சம் சித்தித்திட்டு அருள்வாய், மகா பூர்ணாவதி கடாட்சம் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய மானம சிவாய மானம சிவாய மானம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய வானம சிவாய வானம சிவாய வானம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஹலோ வா வா வா, குச்சிடு குச்சிடு.
வாடா, வேலூருக்கு வந்தியா?
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
இருமா இருமா இருமா, போட்டு போட்டு போட்டு, இரு இருமா இருமா,
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
வாடா.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஏழு
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
அல்ல இப்படி தேவரத்துல ಸಂಕಲ್ಪ ಮಾಡ್ಕೊಂಡು சாமி கிட்ட போய் ಸಂಕಲ್ಪ பண்ணிக்கோ.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
கோயிலுக்கு கோயிலுக்கு ஒழுங்கா வருவோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
கோயில் ஆளுங்கெல்லாம் ஒழுங்கா வருவோம். பண்ணுங்க முதல்ல சங்கல்பம்
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய
போடுங்க. தூ தூக்கி போடு, தூக்கி போடு.
சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
மூஞ்செல்லாம் சுத்திடு. இப்பயே கை பக்கம் ஒரு பக்கம் வச்சுன்னுக்கிற.
ஓம் நம சிவாய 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 ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
திரும்பி சுத்தப்படாது, திரும்பி சுத்தக்கூடாது. போட்டு அப்படியே போயிட்டோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஒரே ஒரு சுத்து தான். சாமி கிட்ட போய் வேண்டிக்கோ. சாமி சுத்தி விடும் போங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.